என்னக்கா ஃபோன் அடிச்சிங்கன்னா இந்தாயா உங்கள் அண்ணி கொடுக்க சொன்னுச்சு.
எவ்வளோ?
5000 ரூபா.
பத்து சொல்லியே.
ம்.
நீ 10,000 கேட்கலையே.
என்னது 10,000 தான் கேட்டேன். குடும்பச்சக்காவும் பைசா கேட்டது, இவங்களும் கேட்டாங்க, நானும் கேட்டேன். அப்புறம் இன்னொரு ஆள் யார் கேட்டாங்கன்னு தெரியல. அப்புறம் தான் 5000மாவது எனக்கு உடைக்காம வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். நான் நாளைக்கு எல்என்டி கட்டி ஆகணும், எனக்கு வேணும் அப்படின்னா வெள்ளார் பேங்க் கட்டி ஆகணும். 4600, 4300.
நல்லா இருப்பாங்க அன்னைக்கு.
12ஆம் தேதி நாளான்னைக்கு.
நாளான்னைக்கு வந்தான்னு வச்சுக்கோ.
ம்.
இதே போல் டெத் ஆகிடுச்சுப்பா அப்படிங்க.
ம்.
15ஆந்தேதி வாங்கிக்கலாம்ப்பா.
ம்.
உங்கள் வீட்டுக்காரப்பா சம்பளம் போட்டுருவாங்க.
ம்.
இதே போல் டெத் ஆகிடுச்சு சூழ்நிலை ஆகிடுச்சு.
சரி சரி.
முத்தூட் ஃபைனான்ஸ் கருணா வந்தாலும் சொல்லிவிடு.
அவங்களோட முத்தூர் ஃபைனான்ஸ் காலைல மேனேஜர் ஃபோன் அடிச்சாரு.
ம்.
திங்கக்கிழமை போல் பார்க்குறேண்ணா, இப்போதைக்கு முடியாதுண்ணா. ஏம்மா இந்த மாதம் மட்டும் டிலே, கரெக்டாக தானே கட்டிகிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
ம்.
மேனேஜர் தான் பேசினாரு. அப்புறம் இது மாதிரி இந்த வருஷம் இந்த மாதம் மட்டும் கொஞ்சம் பொறுத்துங்கண்ணா, எனக்கு கொஞ்சம் இது பண்ணுச்சுன்னா அந்த சின்ன இதை கூட நான் முடிச்சு விட்ருவேன். கம்மியாக இருக்கிறது மூணு மாதமா என்ன இருக்குது, அதை மட்டும் கம்ப்ளீட்டாக முடிச்சு விட்றேன் அப்படின்னு.
2 மாதம் தான், 3 மாதம் நல்லா.
3 மாதம் தாங்க.
2 மாதம் அதான் ஒன்று ஆறாம் மாதம் மைனஸ் ஆகுதுல்ல.
ஆஹா. அது மைனஸ் ஆகுது. மைனஸ் ஆகுது. அதான் இந்த போன மாதம் நம்ம கட்டல, அதில் அது மைனஸ் ஆச்சு. போன மாதம் வாங்கலை, அதில் மைனஸ் வாங்கியாச்சு.
அப்போ ரெண்டு டியூ தான். அப்போ ரெண்டு தானே.
இன்னும் மூணு டியூ இருக்குது.
என்ன நோட்டில் பார்த்தியா?
அதை பார்த்து தான் கரெக்டாக பார்த்து தான் டீட்டெயிலாக சொல்லிட்டு போனான் அந்த பையன் தெளிவாக. இதை இப்போ நீங்கள் ஆறாவது மாதம் கட்டலக்கா, கட்ட வேணாம் நான் தான் சொன்னேன். கட்டுறதுனாலும் கட்டுங்க, ஏழாவது மாதத்துக்குள்ளே அதை கட்டுங்க அப்படின்னு சொன்னேன். அதில் இதாகிடுச்சு, டேலி ஆக மீதி வந்து நாலு சொச்சம் உங்கள் பேரில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னான். எல்லாத்தையுமே ஆஹா நெட்டில் பார்த்து தான் எல்லாத்தையும் சொன்னான்.
மூணு தாண்டி. மொத்தமே ரெண்டு தான். நெட்டில் பார்க்குறது இருக்கட்டும், நீ
ஐயோ நீங்கள் போய் அட்டையை பாருங்க. அட்டையை நான் பார்த்து தான் சொல்கிறேன். அவன் சொன்ன பிறகு அட்டையை காமிச்சு தான் கரெக்டாக சொன்னான். இங்கே பாருங்க, நான் அஞ்சாவது மாதம் ரெண்டு ரெண்டு மாதம் எழுதிருக்கீங்க.
இங்கேன்னு நான் பார்த்து கூட தான் போயிருக்கேன்.
இதை கேளுங்க. அஞ்சாவது மாதம் 2 மாதம் எழுதிருக்குங்க.
அது ஆறில் ஒதுங்கிடுச்சு விட்றி.
ஆ நாலாவது மாதம் 2 மாதம் எழுதிருக்கீங்க.
அஞ்சு கட்டிருக்கோம்.
அதில் நாலு இல்லை, நீங்கள் கட்டியிருக்கீங்க. இது நாலு, இது அஞ்சு, இது ஆறு. ஆறாவது மாதம் நம்ம கட்டாததுக்கு இது ஆறாவது மாதம் அல்ல. மீதி மூணு கோடு இருக்குது.
ஆறாம் மாதம் முடிஞ்சிச்சு. மூணு கோடு இருக்குது.
ம்.
ஆனால் கட்டுறது ரெண்டு டியூ தான்.
கட்டுறது ஆஹா மூணு டியூ. அதை தான் நான் தெளிவாக கேட்டேன் அங்கே. மேனேஜர் வந்தார்ல, அவர்கிட்ட தெளிவாக அட்டையை காமிச்சு கேட்டேன்.
இப்போ நான் காலைல அட்டையை எடுத்து காட்டு.
ம் சரி.
காலைல நீ ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி அட்டையை காட்டு.
யார் யார் வந்தீங்க?
எல்லாருமே வந்துட்டோம்.
ம்.
நான் மட்டும் தனியாக வந்தேன்.
ம். ஏன்?
என்னை விட்டுட்டு வந்துட்டானுங்க.
ஏன்?
நம்ம இந்த சைட்டில் வந்து சிலிண்டர் எடுத்துக்கிட்டு அந்த சைட்டுக்கு எடுத்துகிட்டு போயிருந்தேன்.
ம்.
என்னை இங்கே அனுப்பிவிட்டு அவனை எல்லாம் இங்கே கிளம்பிட்டானுங்க.
ம்.
கடைசியாக அப்புறம் நான் தான் அவங்க முன்னாடி வந்தேன்.
ம்.
ஒவ்வொருத்தன் வந்துட்டுருக்கான்.
ம். என்ன சாப்பிட்டு வந்தீங்களா ஏதாவது? சரி live நல்லா போயிட்டு இருந்துச்சு, கட் ஆயிடுச்சு.
சாப்பிட்டு.
இப்போ திரும்ப போடுறேன். இது மாதிரி தாங்க கடுப்பாகுதுங்க. மொபைல் இல்லாமல் என்ன பண்ணுறதுனே தெரியல.
சும்மா நம்புறது வேஸ்ட் தான் சார்.
ஏன்?
அவன் கடைசியாக கை வச்சுட்டான்.
யாரு?
சுமார் பையன்.
சிவகுமாரா இந்த ஆளா?
வேம்பு மருமம்.
ஆ அவனை நம்பாதந்தா அவனா? ஏன் அவனை நம்பாதந்த.
எவனையும் நம்ப கூடாது போ.
ம். எனக்கு நா இப்ப மொபைல் வாங்கி ஆகணு. அதா இப்ப மெயினு.
நம்ம சூழ்நில தெரிஞ்சுதாச்சு நம்மள வச்சு செய்யறானுங்க.
ம்.
கண்டிப்பா.
மாத்துனீங்க.
ஜியோ ஜியோ இருக்கு, ஆ ஏர்டெல்லு.
ஏர்டெல்னு வரல, வோடாஃபோன் தான வருது.
வோடாஃபோன் வருதா?
ஆமா, நா ஈஸி பண்றல ஏர்டெல் போட்டாங்க வரல. வோடா தா வருது
சிம்ல என்னாடி காமிக்குது? வோடாஃபோன் காமிக்குதா, ஏர்டெல் காமிக்குதா?
அது தெரில. ஆ சிம்முங்க ஜியோ சிம்ம வந்து ஏர்டெல்லா மாத்துனீங்கல்ல.
ஏர்டெல்லா மாத்துனா அப்புறம் ஏர்டெல் தா காமிக்கு.